பிக்பாஸ் அகத்தினுள் கமல் நேற்று நுழைந்த பொழுது காயத்ரி நீங்க நூதனமா ஒண்ணு செஞ்சீங்க ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து எட்டு பேரை நிக்க வச்சு அவங்களுக்கு அப்படியே சுத்திட்டு அவங்க தலையிலையும் காலிலையும் வச்சு என்னமோ செஞ்சீங்களே அது என்ன நீங்க வேற சும்மா அந்த வாய் திருச்சல கேட்டு போங்க சார் ரைசா ஏன் ஷி கெப்டிட் ஹியர் ஹியர் அண்ட் டவுன்

தொடர்ந்து அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் காயவக்கா எங்களுக்கு சுத்தி போட்டாங்க திருஷ்டி அவ்வளோதான் சார் ஸ்னேகன் ஆச்சு உனக்கு நமிதா அழுவி போயிட்டியே அண்டவன் சார் அதே சோகத்தில் இருக்கேன் நீங்கள் சொல்கிற அந்த சுத்தி போட்ட நிகழ்வு ஞாபகத்திலேயே இல்லை சார் மன்னிச்சுடுக்க ஜூலி காயத்ரி அக்கா முதல்ல வந்து இப்படியே தான் சுற்றி போட்டுக்கிட்டு இருந்தாங்க நான் தான் சொன்னேன் அக்கா எங்கள் வீட்டில் பத்து மாடு இருக்குது அதில் கருப்பாயின்னு ஒரு மாடு அதுக்கு நாங்கள் கொம்பு மேலே காது மேலே வாது எல்லாம் பழத்தை வச்சு திருஷ்டி போடுவோம் அதுவே பண்ணுங்க சார்னு எல்லாருக்கும் அப்படியே காயத்ரி அக்கா செஞ்சிச்சு ஆனால் நமிதா பத்திரம் ஆல்ரெடி அவங்க தலை எட்டலை அதனால எலிமினேஷன் ஆகிப்போச்சு காயத்ரி ஆனால் என்ன சார் நீங்கள் திருப்பி அதையே கேட்டுக்கிட்டு சதிகாரி இங்க ஒன்பது பேர் மேல அவளோட சாபம் படக்கூடாதுன்னு தான் முறைக்கிறா பாருங்க மூச்சிய பாரு மொஹரக்கட்ட அவள்கிட்ட தப்பிக்கத்தான் சார் திருஷ்டி போட்ட திருந்தாத உள்ளங்கள் இருந்த லாபம் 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 எனக்கு சீராக தெரியாது ஆனா இந்த பாட்டெல்லாம் தெரியும்